சென்னையில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்த தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பல்வேறு பகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நகர தலைவர் பாரதி தலைமையிலும் நகர செயலாளர் பிரசாத் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது முழக்கங்களை எழுப்பி தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை செய், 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 விடுதலை செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உண்மையாக கண்டிக்கின்றோம், உண்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை செய், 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 விடுதலை செய்.